Welcome Jara Garden. இது எங்கள் மாடித்தோட்டம். இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பூச்சிங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூச்சிங்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கேன். அந்த வந்து அஸ்வினி பூச்சி, இலைப்பேன், அப்புறம் பார்த்திங்கன்னா எறும்புங்க, இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து மருந்து தெளிப்பான் மூலிமா நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம் அதுக்கு முன்னாடி. அது எல்லாமே நீர் சம்மந்தப்பட்டது, தண்ணியில் கலந்து அடிக்கிற மாதிரி நீர் சம்மந்தப்பட்டது. ஆனால் இப்போ நம்ம காமிக்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அட்டை. இங்கே பாருங்கள், மஞ்சள் அட்டை தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள் மஞ்சள் அட்டை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் அட்டை. இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வருதுங்க. ஒன்று மஞ்சள் கலர் வருது, இன்னொன்று வந்து நீல கலரில் வருது. இந்த அட்டையோட இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, பூச்சிகளுக்கு ரொம்ப பிடித்தமான கலர் அப்படின்ட்டு மஞ்சளும் நீல நிறமும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த பூச்சிகளுக்கு இந்த ரெண்டு கலர் வந்து ரொம்ப பிடிக்குன்றாங்க. அதனால தான் இந்த ரெண்டு கலரில் தான் இந்த அட்டையே வரும். ஒன்று நீல கலரில் வரும், இன்னொன்று மஞ்சளில் வரும். இது எல்லா விதமான ஆன்லைன் ஷாப்லேயும் இது விற்கிறாங்க. நானும் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். எல்லா ஆன்லைன் ஷாப்லேயும் இது விற்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மஞ்சள் கலர் வந்து பூச்சிகளை வந்து ரொம்ப கவர் பண்ணக்கூடியது, சரிங்களா? அது நைட்டு பகல் நேரமாக இருக்கட்டும், இரவு நேரமாக இருக்கட்டும், எந்த நேரமாக இருந்தாலும் பூச்சிங்களை வந்து ரொம்ப கவர் பண்ணக்கூடியது. இது இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்துலேயோ வீட்டு தோட்டத்துலேயோ இந்த மாதிரி அங்கங்கே நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னா, அதில் வந்து நம்ம தேவையில்லாத பூச்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து இதாகிடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூச்சிகள் இருக்குது பாருங்கள். இது நான் வந்து நேற்று கட்டி விட்ருந்தேன். நான் கட்டும்போது வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூச்சிகள் இருக்குது பாருங்களேன், தெரியுதுங்களா? ஏகப்பட்ட பூச்சிகள் இருக்குது. இது மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்கும் தேவையில்லாத பூச்சிகள் நிறையா இருக்கும் இல்லையா? அந்த இலைங்களை திங்கிற பூச்சிகள், எல்லா விதமான இப்போ நமக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பூச்சிகளும் இந்த அட்டையில் வந்து ஒட்டிக்கும். இந்த அட்டையில் பேஸ்ட்டும் இருக்குதுங்க. நம்ம வந்து பேஸ்ட் எதுவும் போட தேவையில்லை, அந்த அட்டையிலே இருக்குது. நம்ம வாங்கி என்ன பண்ணணும், வாங்கி பாருங்கள், மேலே அந்த டேக் அவங்களே கொடுத்துருக்காங்க. அந்த நரம்பு மாதிரி ஒரு டேக் பாருங்கள், அவங்களே கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி நம்ம எடுத்து இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் ஃபுல்லாக கட்டி விட்டால் போதும். எனக்கு நான் வந்து ஒரு 10 ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து சாம்பிள் பார்க்குறதுக்காக தான் ஒரு 5 மட்டும் தான் இப்போ நான் கட்டி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 5 பீஸ் மட்டும் தான் கட்டி விட்ருக்கேன். ஒரு 5 இடத்துல 5 பீஸ் கட்டி விட்ருக்கேன். அது எப்படி என்ன இருக்குது ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். நீங்களும் மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட்டி விட்டு பாருங்கள். இதில் நல்ல பலன் இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட ஒரே நாளில் பாருங்கள் நிறைய பூச்சிகள் வந்திருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவலுக்கு தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருங்க.